தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடும் அளவுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் பலம் பொருந்திய கட்சி அல்ல என்று அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் ஏழு பேரையும் மனிதநேய அடிப்படையில் சட்டத்திற்குட்பட்டு விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். தமிழ் மாநில காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் அளவு பலம் பொருந்திய கட்சி கிடையாது என்றும் அதை கூறுவதில் தனக்கு சங்கடம் கிடையாது என்றும் அவர் கூறினார். மார்ச் இரண்டாவது வாரத்தில் சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என்றும் ஜி கே வாசன் தெரிவித்தார்.
போட்டியிடும் அளவுக்கு எங்கள் கட்சிக்கு பலம் கிடையாது. அதை கூறுவதிலே எனக்கு எந்த விதமான சங்கடமும் கிடையாது. அதற்காகத்தான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மக்கள் விரும்பும் கட்சியாக இன்றைக்கு தமிழகத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.